அனைவருக்கும் வணக்கம். கர்நாடகா மாநிலத்தில் தெற்கு கன்னட பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மிகவும் புகழ்பெற்ற பாரம்பரியமான எட்நூறு ஆண்டுகள் மிக பழமையான மஞ்சுநாத சுவாமி கோவிலானது அங்கே இருந்து வருகிறது. அதன் நிர்வாகியாக, அதாவது தர்ம அதிகாரியாக டி வீரேந்திர ஹெக்டே என்பவர் பல்வேறு சேவைகளை ஆற்றி வருகிறார். இந்த நிலையில்தான் தர்மஸ்தலா மீது, அதன் நிர்வாகிகள் மீதும் ஒரு மிகப்பெரிய புகாரை அங்கு பணியாற்றிய துப்புரவு தொழிலாளர் ஒருவர் தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே சொன்னது மிகப்பெரிய அதிர்ச்சிகரமாக இருந்தது. அதாவது தர்மஸ்தலாவில் அந்த துப்புரவு தொழில் தொழிலாளி என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை நான் அங்கு பணியாற்றினேன். தனது பணிக்காலத்தில் தர்மஸ்தலா கோயிலுக்கு வந்திருந்த நூற்றுக்கு மேற்பட்ட இளம்பெண்கள் மற்றும் மாணவிகளை பலாத்காரம் செய்து அவர் மிக கொடூரமான முறையில் கொல்லப்பட்டு அந்த சடலங்களை நேத்ராவதி ஆற்றங்கரையில் சுமார் பதினேழு இடங்களில் தான் புதைத்ததாக அந்த துப்புரவு தொழிலாளர் அவர்கள் ஒரு அதிர்ச்சி தரும் செய்தியை வெளியிட்டார். இது குறித்து யூடியூப்பிலும் அவர் பேசியுள்ளார். யூடியூப்பில் பேசியது மிகப்பெரிய வைரலாகி இந்தியா முழுவதுமல்ல உலகம் முழுவதுமே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் அதே நேரத்தில் கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த மக்கள் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்க வாய்ப்பே இல்லை. ஏனெனில் அங்கு தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். ஆண்டுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து போகும் நிலையில் இப்படி ஒரு அநியாய சம்பவமாக நூறு பெண்களுக்கு மேல் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்ய வாய்ப்பே இல்லை என்று அடித்து கூறினார்கள். இருந்தபோதிலும் புகார் வந்ததை அடுத்து கர்நாடகா மாநில அரசானது இருபது பேர் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து இதில் விசாரணை இறங்கியது. இந்த முன்னாள் துப்புரவு தொழிலாளி பேசுகையில், எப்படி இந்த செயல்களை ஒருவனாக நூற்றுக்கு மேற்பட்ட பெண்களை பதினேழு இடங்களில் புதைத்தாய் என்று கேட்டதற்கு, உயிருக்கு பயந்து கொண்டு தர்மஸ்தலாவின் தர்மாதிகாரிகளின் மிரட்டலுக்கு பயந்து கொண்டு தன் உயிருக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்று அஞ்சி நான் இதை காரியத்தை செய்தேன், நான் தான் பதினேழு இடங்களில் புதைத்தேன் என்று பல்வேறு இடங்களையும் அதற்குரிய ஆவணங்களையும் அவர் கொடுத்திருந்தார். இந்த நிலையில்தான் ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவானது அமைக்கப்பட்டது. அந்த பணியாளர் சுட்டி காட்டிய நேத்ராவதி ஆற்றங்கரையில் பதினாறு இடங்களில் தோண்டி பார்த்த பொழுது ஒரு உடலும் கிடைக்கவில்லை, ஒரு எலும்பு கூடுகள் கூட அந்த இடத்திலே கிடைக்கவில்லை என்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்தது. அதாவது கொடுக்கப்பட்ட புகார் பொய் புகாரா அல்லது தர்மஸ்தலா என்ற மிக பாரம்பரியமிக்க கோவிலின் புகழை அழிப்பதற்காகவே கொடுக்கப்பட்டதா, அல்லது தர்மாதிகாரி வீரேந்திர பட்டேல் மற்றும் அவருடைய குடும்பத்தினருக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தரப்பட்டதா என்ற ஒரு கேள்வியானது எழுந்துள்ளது. ஆனால் இதே நிலையில் ஒரு பெண் என்பவர், அதாவது சுஜாதா பட் என்ற பெண்மணி, அவருக்கு பெண் குழந்தைகளே இல்லை, பெண்களே இல்லை. ஆனால் அவர் தனது பெண் இந்த கோயிலுக்கு வந்த பொழுது காணாமல் போயிருந்தார் என்ற புகாரை வேறை அவர் தந்திருந்தார். ஆனால் பின்னாடி விசாரணை பொழுது தனக்கு அப்படி ஒரு பெண்ணே இல்லை என்று அவர் சொன்னது அதற்கு மேல் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இப்படி தொடர்ந்து இந்த மாதிரி செய்திகள் வருகின்ற பொழுது மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய சலசலப்பு ஏற்படுத்தியது. அது மட்டுமல்லாமல் புகார் தந்தவர் தனது முகத்தை மறைத்து கொண்டு, அதாவது முகமூடி அணிந்து கொண்டு இந்த புகாரை தந்துள்ளார். அவருக்கு தனக்கு உயிருக்கு ஆபத்து என்று கோரி போலீஸ் பாதுகாப்பையும் அவருக்கு வழங்கப்பட்டது. பின்னர் அவர் முகமூடி கழட்டி பின்பு அவருடைய பெயர் சி என் சின்னையா என்று கண்டுபிடிக்கப்பட்டது. ஏன் இவ்வாறு அவரிடம் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சிறப்பு புலனாய்வுக்குழு விசாரணை செய்ததில் இந்த புகாரே பொய் புகார் என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டார். தனக்கு சில பேர் அழுத்தம் தந்ததாகவும் தன்னை மிரட்டியதாகவே இந்த புகாரை நான் தந்தேன் என்று அவர் தலைகீழாக மொத்தத்தையும் மாற்றிவிட்டார். அப்படி என்றால் அவருக்கு இப்படிப்பட்ட அழுத்தத்தை கொடுத்தவர்கள் யார் என்ற கேள்வியானது எழுந்துள்ளது. அதை தவிர சுஜாதா பட் என்பவர் பெல்தங்கடி போலீஸ் நிலையத்தில்தான் தனது மகள் தர்மசாலா போய் காணவில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். அவரையும் அழைத்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை செய்ததில் தனக்கு அப்படிப்பட்ட ஒரு பெண்ணே இல்லை என்றும் தனக்கு சொத்து பிரச்சனை இருப்பதாகவும் மற்றும் தான் அப்படி சொல்ல வேண்டும் என்று கிரீஷ் மட்டண்ணா மற்றும் ஜெயின் டி போன்றவர்கள் சொன்னதாக அவர் சொன்னது மேலும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அதாவது திட்டமிட்ட ரீதியில் தர்மஸ்தலா மஞ்சுநாத சுவாமி கோவிலின் புகழை கெடுப்பதற்காக செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த செய்திகளை யூடியூப்பில் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்திய எம்டி சமீர் என்பவரும் முன்ஜாமீன் வாங்கியிருந்தார். அவரையும் சனிக்கிழமை அன்று சிறப்பு புலனாய்வு முன்பு ஆஜராகுமாறு அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. இது குறித்து கர்நாடகா மாநிலத்தின் உள்துறை அமைச்சரான டாக்டர் சிவகுமார் பேட்டி அளிக்கின்ற பொழுது, நாங்கள் தர்மஸ்தலா மீது மிகப்பெரிய நம்பிக்கையும் நன்மதிப்பும் வைத்து வைத்திருக்கிறோம். மிகப்பெரிய புகார் வந்ததால் தான் சிறப்பு புலனாய்வு குழுவானது அமைத்து விசாரணை செய்திகள்தான் கொடுக்கப்பட்ட புகார் அனைத்தும் பொய் என்று தெரிய வந்துள்ளது என்று அவரும் குறிப்பிட்டுள்ளார். எனவே இதை முழு விசாரணை நடத்தி இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடித்து அந்த குற்றவாளிகளுக்கு சரியான தண்டனையை வாங்கி தருவேன் என்று அவர் உறுதிமொழி அளித்துள்ளார்.